இரண்டாவது திருமணத்திற்கு தயாரான இயக்குனர் ஷங்கர் மகள், வெளியானது பரபரப்பு தகவல். தமிழ் சினிமாவில் தனக்கென்று ஒரு அடையாளத்துடன் வலம் வருபவர் இயக்குனர் ஷங்கர். இவருக்கு இரண்டு மகள் உள்ளனர். மூத்த மகள் ஐஸ்வர்யா சங்கருக்கு இரண்டாவது திருமணத்திற்காக நிச்சயதார்த்தம் நடைபெற்றுள்ளது. இது தொடர்பான புகைப்படத்தை இரண்டாவது மகளான அதிதி சங்கர் தனது இணைய பக்கத்தில் பகிர்ந்துள்ளார். அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் திரை விமர்சகர் பயில்வான் ரங்கநாதன் மூத்த திருமணம் குறித்து தகவலை பகிர்ந்துள்ளார். சினிமாவில் எத்தனை இயக்குநர்கள் இருந்தாலும் தான் படத்தில் தனி வடிவில் கொண்டு வருவார். அந்த படமும் மிகப்பெரிய வெற்றி பெறும். தான் படித்த மெக்கானிக்கல் படிப்பை கொண்டு சினிமாவில் படத்தை இயக்கி வருகிறார். அந்த வகையில் எந்திரன், ஐ போன்ற படங்களில் தனது டெக்னாலஜியை மையமாக வைத்து எடுக்கப்பட்ட படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்தது. இந்த நிலையில் ஷங்கர் தற்போது கமலஹாசனை கொண்டு பான் இந்தியா படமாக இந்தியன் 2 பாகத்தை இயக்கி வருகிறார். அதேபோல் தெலுங்கில் ராம் சரண் நடிப்பில் கேம் சேஞ்சர் படத்தை இயக்கி வருகிறார். இரண்டு படங்களும் இந்த ஆண்டு வெளியாக உள்ளது. இரண்டு படமும் ரசிகர்களிடம் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கிடையில் ஷங்கரின் மூத்த மகளான ஐஸ்வர்யா சங்கர் புதுச்சேரியைச் சேர்ந்த கிரிக்கெட் வீரர் ரோஹித் என்பவருடன் கொரோனா காலத்தில் திருமணம் நடைபெற்றது. எல்லாத்திலும் பிரம்மாண்டத்தை பார்க்கும் சங்கர் கொரோனா காலம் என்பதால் அப்போது அந்த திருமணம் தெரிந்தவர்களை மட்டும் அழைத்து திருமணம் நடைபெற்றது. சென்னையில் திருமண வரவேற்பு நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டு அழைப்பிதழ் கொடுக்கப்பட்டது. ஆனால் ரோஹித் கைது செய்யப்பட்டதால் வரவேற்பு நிகழ்ச்சி நடைபெறவில்லை. இது அவரது குடும்பத்திற்கு கவலையை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் இரண்டாவது திருமணம் தொடர்பான புகைப்படம் இணையத்தில் வைரலாகியுள்ளது. இந்த நிலையில் ஐஸ்வர்யா சங்கரின் இரண்டாம் திருமணம் குறித்து பயில்வான் ரங்கநாதன் வீடியோ ஒன்றில் பேசியுள்ளார். புதுச்சேரி கிரிக்கெட் அணியில் ரஞ்சி கோப்பைக்காக விளையாடும் கிரிக்கெட் வீரர் ரோஹித் ரொம்ப வசதியான குடும்பம். இவர்களின் திருமணம் மிகவும் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இந்த திருமணத்தில் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார். இதையடுத்து இயக்குனர் சங்கர் சென்னையில் வரவேற்பு நிகழ்ச்சி நடத்த ஏற்பாடு செய்து கொண்டிருந்தார். அந்த நேரத்தில்தான் கிரிக்கெட் கிளப்பில் பயிற்சியாளர் தாமரைக்கண்ணன் என்பவர் 17 வயது சிறுமியிடம் பாலியல் சீண்டல்களில் ஈடுபட்டது தெரிய வருகிறது. கிரிக்கெட் கிளப் கேப்டன் தாமோதரனின் மகனான ரோஹித் ஆகியோர் மீது போக்சோ சட்டத்தின் கீழும் போலீசார் வழக்கு பதிவு செய்யப்பட்டு பின்னர் ரோஹித் கைது செய்யப்பட்டார். இந்த வழக்கு சம்பந்தமாக ரோஹித் சிக்காமல் இருக்க அப்போது சங்கர் பல்வேறு முயற்சிகளை எடுத்தார். ஆனால் போக்சோ சட்டம் என்பதால் நிலைமை கைமீறி போய்விட்டது. சங்கரின் மகள் இனி அவருடன் வாழ மாட்டேன் என சொல்லி விவாகரத்து பெற்றுள்ளார். தற்போது சங்கர் தனது மகளுக்கு இரண்டாவது திருமணம் செய்வதற்கான வேலையை பார்த்து வருகிறார். இவர்களின் நிச்சயதார்த்த போட்டோ தற்போது வெளியாகியிருப்பதாக பயில்வான் ரங்கநாதன் தெரிவித்துள்ளார். அதற்கு நெட்டிசன்கள் இரண்டாவது திருமணம் சிறப்பாக அமைய வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். சினிமாவில் இருப்பவர்கள் இரண்டாவது திருமணம் செய்வது புதிதல்ல என்றும் கமெண்ட்டுகளை பதிவிட்டு வருகிறார்கள்.